என்னோட பேர் வெங்கடசுப்ரமணியன் தூத்துக்குடி மாவட்டம் கழுமலை சேர்ந்த பையன் நான் இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா உலகத்திலே நீண்ட மலை தொடரான ஆண்டிஸ் மலை தென்னமரிய கண்டத்துறை உயரமான மலையான அக்கௌன் கக்வா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மீட்டர் அதை தமிழ்நாட்டிலேருந்து நான் கிளைம் பண்ணியிருக்கேன் ஆறாயிரம் மீட்டரில் இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா என் இருந்து முக்காவசி பேர் கீழே இறங்குற மாதிரி ஆயிடுச்சு கால சூழ்நிலை காரணமாக அப்போ என்னையும் சொல்லி இறங்க சொன்னாங்க அப்போ எனக்கு தோணுது ஒன்று தான் நான் ரொம்ப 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 நடுத்தர குடும்பத்திலேருந்து வந்த பையன் பெரிய கனவோட சென்னைக்கு வந்த பையன் அப்போ என்னை நம்பி சமிரா குரூப் கோரமல் கோரமண்டல் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற பெரிய பெரிய கம்பெனிஸ்ல என்னை நம்பி ஸ்பான்சர்ஷிப் பண்ணியிருந்தாங்க இன்னை மாதிரி பசங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உடச்சிடக்கூடாது நம்ம எப்படியாவது ஏறி கண்டிப்பா சாதனை படைச்சாணும் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ள இருந்துச்சு மீதி இருக்கிற தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மீட்டர் ஏறி நம்ம கொடியை வந்து நம்ம பறக்க வச்சேன் அதுக்கப்புறம் என்னோட தீம் என்ன அப்படின்னா கிறிஸ்துவர்களின் புனித ஸ்தலமான ஜெருசேல் அப்படிங்கிற இடத்துல அவங்களோட பத்து கட்டளை வந்து பொறிக்க கல்ல வந்து கல்வெட்டு பொறிக்க சொன்னாங்க அதுக்காக உலகத்தில் இருபத்தி மூணு மொழிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு அதில் முதல் மொழியான நம்மோட தாய்மொழி தமிழ் மொழி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாய்மொழியில் சொன்ன கணியன் பூங்குன்றனார் சொன்னேன் யாதும் ஊரே யாரும் கேளிர் அப்படிங்கிற ஒரு தீமை செட் பண்ணி தான் இந்த கிளைம் நான் ஏறினேன் இது என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டோட ஒற்றுமையை பறைசாற்ற விதமா நம்மளோட வழிபாட்டு தலங்கள் வேற நம்மளோட வழிமுறைகள் வேற இருந்தாலும் தமிழ் அப்படிங்கிற வந்து நம்ம எல்லாரும் ஒன்னே ஒன்னா ஒற்றுமையை பறைசாற்றோம் அந்த ஒற்றுமையை பறைசாற்ற விதமா நான் யாதும் ஊரை யாரும் கிளியர் அப்படிங்கிற தீமை செட் பண்ணி இந்த அந்த மோட்டை வந்து நான் கிளைம் பண்ணியிருக்கேன் என்னோட டீம்ல எல்லா கண்ட்ரிஸ்ல கிட்டத்தட்ட ஒரு செவன் கண்ட்ரிஸ் இஸ்ரேல் ரஷ்யா அப்புறம் துபாய் ஆஸ்திரேலியா அப்புறம் ஆந்திரால இருந்து ஒரு ஒரு டீம் வந்துருந்துச்சு ஒர்க் பொண்ணு வந்திருந்தாங்க கிட்டத்தட்ட செவன் கண்ட்ரீஸ்ல இருந்து நாங்க கிளைம் பண்ணிருந்தோம் அந்த ஆறாயிரம் மீட்டர்ல இருந்து அந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மீட்டருங்க ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அதாவது ஈவினிங் டைம் ஆகுது நாங்க ஏறிட்டு இருக்கும் போது அப்போ கிளைமேட் சுத்தமா டவுன் ஆயிடுச்சு அப்ப அங்க இருந்தா என்ன சொல்ற கண்டிப்பா நீங்க இறங்கி ஆகணும் இதுக்கு மேல நம்ம போயிட்டு அப்போனா இறங்கும்போது இன்னும் ரொம்ப கஷ்டமாயிரும் உயிருக்கு ஆபத்தான சொல்லுவோம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க பட் ஆனா எனக்கு தோணுது என்ன அப்படின்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு எனக்கு இந்த அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு இந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் ஏன்னா கிராமத்துல